நீரின்றி அமையாது உலகு என்கிற திருவள்ளுவரின் வாக்கிற்கு ஏற்ப ஆர்ப்பரித்து வரும் காவிரி அன்னையை அணை போட்டு நிறுத்திய இடம் மேட்டூர். பனிரெண்டு மாவட்ட பாசன தேவையையும் இருபத்தி நான்கு மாவட்டங்களின் குடிநீர் தேவையையும் பூர்த்தி செய்யும் மேட்டூர் அணையின் சிறப்புகள் மதிப்பு மிக்கவையாகும். மேட்டூர் அணையின் இந்த பிரம்மாண்டம் கண்ணுக்கு மட்டும் இனிமையானதல்ல, நம்முடைய வாழ்வியல் தேவைக்கும் முக்கியமானது என்பதை பல்வேறு தரவுகள் நிரூபித்து வருகின்றன. பருவமழையை முறையாக சேமிக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அணை கட்டுவதற்கு முடிவு செய்யப்பட்டு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸ் தலைமையில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இரவு பகல் பாராமல் அணை கட்டும் பணியில் ஈடுபட்டனர். அணையின் கட்டுமான பணி சுமார் ஒன்பது ஆண்டுகள் நடைபெற்றது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பதினேழாம் தேதி மேட்டூர் அணை கட்டுமான பணி முழுமையாக நிறைவடைந்தது. மேட்டூர் அணை அன்றைய மதிப்பீட்டில் நான்கு கோடியே எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அப்போதைய சென்னை மாகாண governor Sir George Frederick Stanley அணையை திறந்து வைத்தார். மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் சேலம், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட பனிரெண்டு டெல்டா மாவட்டங்களில் உள்ள பதினேழு லட்சம் ஏக்கர் குறுவை சம்பா சாகுபடிக்காக பயன்படுத்தப்படுகிறது. மேட்டூர் அணை நீளம் ஐயாயிரத்தி முந்நூறு அடியும் அணையின் நீர்த்தேக்க பகுதி ஐம்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஐந்து சதுர மைலாகவும் உள்ளது. அணையின் மொத்த கொள்ளளவு தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஐந்து டிஎம்சியாக உள்ளது. மேட்டூர் அணையின் உச்சபட்ச நீர்மட்டம் நூற்றி இருபது அடி வரை நீர் சேமித்து வைக்க முடியும். பாசனத்திற்கு தண்ணீரை திறந்து விடுவதற்கு அணையின் நீர்மட்ட அளவை பொறுத்து மேல்மட்ட மதகு, கீழ்மட்ட மதகு, மின் நிலைய மதகு என மூன்று நிலை மதகுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறப்பதற்காக பதினாறு கண் மதகுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மதகுகள் இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டதாகும். மேட்டூர் அணை கட்டி முடிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி உரிய தேதியான ஜூன் பனிரெண்டு அன்று பத்தொன்பது முறை அணை திறக்கப்பட்டுள்ளது. உரிய தேதிக்கு முன்னதாக பதினோரு முறை திறக்கப்பட்டுள்ளது. காலதாமதமாக அறுபத்தி ஓரு ஆண்டுகள் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஓரு ஆண்டுகள் மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் வாழ்வியலில் ஒன்றாக கலந்துவிட்ட மேட்டூர் அணை நூற்றாண்டை நோக்கி சிறப்பாக பீடு நடை போடும் நிலையில் இன்று தன்னுடைய தொண்ணூற்றி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. கம்பீரமாக காட்சியளிக்கும் மேட்டூர் அணை அதன் கட்டுமானத்தால் மட்டுமல்ல, பயன்பாட்டின் காரணமாகவும் தமிழக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. மேட்டூரில் தொடங்கி பூம்புகார் வரையிலான இந்த நீர்வழிப்பாதை ஏற்படுத்தும் தாக்கம் விவசாயம் தொடங்கி நதிக்கரை நாகரிகம் வரை தமிழர்களின் வாழ்வியலை வளம் பெறச் செய்கிறது என்றால் அது மிகையல்ல. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.